இட்லி தோசைக்கு பொருத்தமான கும்பகோணம் கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. ஒரு டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை கழுவி நம்ம தண்ணி விட்டு வச்சுக்கணுங்க. ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா, தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறமா சோம்பு, ஒரு துண்டு பட்டை, அப்புறமா பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூனுங்க போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. 3 விசில் விட்டுட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பட்டை, கிராம்பு, கல்பாசி, 2 லவங்கம், நட்சத்திர பூ ஒன்று எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, நிறைய போடக்கூடாது. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப வதக்குனேன்னா கடப்பாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பையும் உருளைக்கிழங்கையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வைக்கக்கூடாதுங்க. இப்போ கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க விட்டுறணுங்க. இந்த மாதிரி நல்லா கூட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலாம் போட்டுக்கனால கொஞ்சம் திக்காகும் உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணி போல் வச்சுக்கோங்க. மல்லித்தழை தூவி நம்ம கொதிக்க வச்சு இறக்கி அப்படியே இட்லியில் சேவ் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கடப்பா கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.